பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மை நேசிக்க ஒருவர் உண்டுங்க. நான் பாவ வாழ்க்கையில இருக்கிறேன், நான் ஆண்டவரை மறந்து போனேன், நான் வேதம் வாசிக்கிறதே இல்லை, என்னை என்னை ஒருவர் நேசிப்பாரா அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களை நேசிக்க ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க மறந்தாலும் உங்களை மறவாத தேவன் அவர். உங்களை எந்நேரமும் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவன் அவர். அவரை நீங்க பிடித்துக் கொள்வீங்களா? வாங்க, ஒரு அழகான பாடல். ஜெபிக்க மறந்த போதும், நாங்க வேத வாசிக்க மறந்த போதும், எங்க அப்பா நீங்க ஏசப்பா, நீங்க ஒருவர் தான் ஏசப்பா, நாங்க உம்மை விடாமல் பிடித்துக் கொள்வோம், எங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவோம் என்று சொல்லி ஒரு அழகான பாடல் எங்களோட சேர்ந்து நீங்க பாடுங்க. வாங்க பாடலாம். ஜெபிக்க மறந்த போதும் என் அப்பா நீங்க, வேதம் மறந்த மறந்த போதும் என் அப்பா நீங்க, தூரம் சென்ற போதும் என் அப்பா நீங்க, பாவம் செய்த போதும் என் அப்பா நீங்க, அப்பா நீங்க ஏசப்பா நீங்க, அப்பா நீங்க எனக்கெல்லாம் நீங்க, அப்பா நீங்க ஏசப்பா நீங்க, அப்பா நீங்க எனக்கெல்லாம் நீங்க. என்னை கையில் ஏந்தி செல்லும் இயேசு அப்பா நீங்க, என்னை தோளில் சுமந்து செல்லும் அன்பு அப்பா நீங்க, நான் விழுந்த போதும் தூக்கின என் அப்பா நீங்க, யார் வெறுத்தாலும் சேர்த்து கொள்ளும் அப்பா நீங்க, அப்பா நீங்க ஏசப்பா நீங்க, அப்பா நீங்க எனக்கெல்லாம் நீங்க, அப்பா நீங்க ஏசப்பா நீங்க, அப்பா நீங்க எனக்கெல்லாம் நீங்க. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யார் வெறுத்தாலும் யார் ஒதுக்கினாலும் எங்க ஏசப்பா எனக்கு இருக்கிறார் என்று சொல்லி நீங்க அனுதினமும் அவரை பிடித்துக் கொண்டு ஓடுங்கள். நாங்களும் குடும்பமாக அவரை பிடித்துக் கொண்டுதான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல யார் எங்களை வெறுத்தாலும் பரவாயில்லை, யார் எங்களை ஒதுக்கினாலும் கவலை இல்லை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய அப்பா ஏசப்பா எங்களோடு கூட இருக்கிறார். அவர் எங்களை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களையும் வழிநடத்த உங்களையும் வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒப்புக்கொடுங்க. பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒப்புக்கொடுங்கள். இன்னும் பெரிய அதிசயங்களை உங்க வாழ்விலே காண்பீர்கள். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.